முதல் மூணு ஆழ்வார்கள் பொய் பேய் பூதம். பொய்கையாழ்வார், பேயாழ்வார், பூதத்தாழ்வார். மூணு பேரும் பகவானை பார்க்கணும் பார்க்கணும்னு ஆசை. ஆனா இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. நம்ம விழுப்புரம் பக்கத்துல இருக்கிற ஊருக்கு போறா. அங்க இருக்கிற ரெண்டு கல் இடுக்குங்க, அந்த இடுக்குக்கு நடுவுல அமாவாசை அன்னைக்கு போய் உட்கார்றா. நைட் ஆயிடுத்து, மழை வர மாதிரி, அப்ப இப்ப இல்ல, மழை வர மாதிரி இருக்கு. இப்ப என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உடனே மூணு ஆழ்வாரும் அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் இடுக்கிக்கிட்டு அதுக்குள்ளார போய் நிக்கிறா. ஒருவர் படுக்கலாம், இருவர் அமரலாம், மூவர் நிற்கலாம். மூணு பேரும் நின்னுட்டு இருக்காங்க. பகவானை பத்தியே அன்னைக்கு முழுக்க பேச்சு. ஏன்னா இருட்டு, ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி பகவானை பத்தியே கேட்டுன்னு இருக்கா. அப்போ இன்னொரு ஒருத்தர் இடிக்கிற மாதிரி இருக்கு. உடனே ஒருத்தர் ஒருத்தர் சொல்லிக்கிறாங்க, ஏ பேய், ஏ பொய், ஏ பூதம், என்னையா ஒருத்தர் ஒருத்தர் இடிச்சுட்டே இருக்கீங்களேன்னு. சுவாமி நாங்க இடிக்கல, யாரோ ஒருத்தர் நாலாவது மனுஷன் வந்திருக்கான் போல இருக்குன்னு. யாரா அதுன்னு சொல்லி விளக்கேத்தி பாக்குறா. வையம் தகலியாய் வாழுனகமே நெய்யான்னு சொல்லி ஏத்தி பாக்குறார். பார்த்தா அவருக்கு சுதர்சன ஆழ்வார் தெரிகிறார். இன்னொரு ஒருத்தர் சொன்னார், அன்பே தகலியாம் ஆறுயிரே நெய்யாம் சொல்லி அவர் ஒரு விளக்கை ஏத்துறாரு. ஏத்தி பார்த்தா சங்கு தெரிகிறது. மூணாவது ஆழ்வார் சொல்லல, அவர் சொன்னாரு, பொய் கண்டேன் மீன்ஸ் மெய் கண்டேன், திருமேனி கண்டேன், உன்னுடைய பொறி சங்கு கண்டேன், உன்னையே பார்த்துட்டேன் பகவானேன்னு சொல்லி அங்கேயே சரணாகதி அடைந்தா. ஏன் பகவானே நீங்க வந்தேன்னு கேட்டாலாம் மூணு பேரும் சொல்லி, நீ தானப்பா பேசிட்டு இருந்த என்னை பத்தி, நீ என்னை பத்தி பேசிட்டு இருக்கும்போது நான் உன்கிட்ட இருக்கணும்ல, அதான் நான் வந்துட்டேன் அப்படின்னு. அப்ப எங்க நம்ம பேசிட்டு இருக்கோமோ அந்த இடத்துல பகவான் வந்துருவான் நம்ம கிட்ட.